ஒரு நிமிஷம்.
டேய், நீ உட்கார்றா.
ஆ. எவ்வளவு வேலை தான் அண்ணியே செய்வாங்களா?
ஆம்பளைங்க வெளியில போய் வேலை செஞ்சா பொம்பளைங்க வீட்டுல இருந்து வேலை செஞ்சு தானே ஆகணும்.
நான் இன்னும் வெளியில போய் வேலையே செய்யல. நான் வீட்டு வேலையை செஞ்சுக்கிறேன்.
பா, இவனை சீக்கிரம் வேலைக்கு அனுப்புங்கப்பா. இல்லைன்னா வீட்லயே இருந்து பொம்பளை பிள்ளைங்க வேலையை செஞ்சு வீணா போயிடுவான்.
இப்ப 2-3 வருஷமா தான் இவ சமைக்கிறா. வருஷ கணக்கா நான் தான் சமைச்சேன். அப்ப ஒரு சொம்பு தண்ணி கொடுக்க ஆள் இருந்துச்சா?
போதும் போதும்.
மாமா சாயந்தரம் வராருப்பா.
தெரியும்டா.
மாப்பிள்ளை இந்த வீட்டுக்கு விசேஷத்துக்கு எப்ப வந்தாலும் ஏதாவது ஒரு மன வருத்தத்தோட தான் போறாரு. ஆனா இந்த தடவை அதெல்லாம் நடக்கக்கூடாது.
அதெல்லாம் நடக்காதுப்பா.
அப்புறம் என்ன, அப்பா பர்த்டேக்கு நீ என்ன கொடுக்க போற?
60வது பிறந்த நாள்ரா, அதெல்லாம் செய்யாம இருப்பானா?
நீ என்ன செய்ய போற?
பெரிய அண்ணன் இருக்கும்போது நான் என்னடா பெருசா பண்ணணும்? கேக்கு நான் சொல்லிட்டேன், பர்த்டேனா அது ஒண்ணு தானே.
இல்ல, கூல் ட்ரிங்க்ஸ், அலங்காரம், சேரு, டேபிள், சீரியல் லைட்ஸ், பழம், பூ, சமைக்கிற பொருள் இப்படி நிறைய இருக்குல்ல.
நீ என்னம்மா சொல்லி காட்டுறியா?
ஐயோ இல்ல மாமா, கேக் மட்டும் வாங்கினா வேலை முடியாதுன்னு சொன்னேன்.
மலரு, அவன் தான் சும்மா கேட்கறானா, நீயும் பதில் சொல்லிட்டு இருக்க.
அதை விடு. பூவுக்கும் படத்துக்கு நான் காசு கொடுக்கணுமா? கேளு லட்சுமி.
இருக்கிற வேலையை அவ சொன்னாப்பா, அவ்வளவு.